ஒயர் பாருங்க, கிரீன் ஒயரு, இதான் கிரீன் ஒயரு. இதான் நம்ம கீழே இருந்து எர்த்திங் எடுத்துட்டு வந்திருக்கோம். கிரவுண்ட் எர்த்திங் ஒயர் இது வந்து பாத்தீங்கன்னா. இப்போ இதுல வந்து ஒரு ஒயரை முடிஞ்சிட்டு நம்ம பேஸ்ல வச்சோம்னா லைட் எரியணும். லைட் எரிஞ்சதுன்னா நம்ம லைன் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வருது, சக்சஸ்ஃபுல்லா நம்ம எர்த்திங் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ பாருங்க, நம்ம வைக்கலாம். இப்போ வந்து நான் முடிஞ்சிட்டாங்க பாருங்க, அதுல வந்து முடிஞ்சாச்சு, எர்த்திங்ல முடிஞ்சாச்சு. இப்போ பேஸ்ல வைக்க போறேன் நான் வந்து பாத்தீங்கன்னா. பேஸ்ல வச்சோன்னே லைட் எரியுது பாருங்க, நல்லா பாருங்க. ஒரு ஒயர் வந்து பாத்தீங்கன்னா கிரீன்ல முடிஞ்சாச்சு, கிரீன் ஒயர்ல. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா பேஸ்ல வைக்கிறேன் பாருங்க. எந்த பேஸ்ல வேணாலும் எப்படி வேணாலும் வைக்கலாம், ஆனா பேஸ்ல தான் வைக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பேஸ்ல வச்சோன்னே லைட் எரியுது பாருங்க. அது கீழே இருக்கிறது எல்லாமே பேஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா. அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரவுண்ட் எர்த்திங் சக்சஸ்ஃபுல்லா நல்லா முடிஞ்சிருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம உள்ள வீட்டு உள்ள போயிட்டு அந்த போர்டு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணலாம், எப்படி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இதான் அந்த போர்டுக்கு போற ஒயர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எர்த்திங் கொடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இப்போ வந்து அதே ஒயர் தான், அதே சைஸ் தான் பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல முடிஞ்சிடலாம். நம்ம வந்து இப்போ போர்டுக்குள்ள எல்லாமே ஒயர் முடிஞ்சு வச்சிருக்கோம். ஒரு சில போர்டுலாம் இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். போர்டுடைய வீடியோ வந்து பாத்தீங்கன்னா லைவ் வேணும்னா கமெண்ட் நம்ம பாடிக்கு வராது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பேஸு நியூட்ரல். இப்போ பாருங்க எர்த்திங்ல நல்லாவே லைட் எரியுது. இன்னொரு டைம் கூட பாடுறேன் பாருங்க, நல்லாவே காட்டுற. பேஸ்ல இருக்கு, எர்த்திங்ல இருக்கு, லைட் எரியுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் சுவிட்ச் போர்ட்லயும் செக் பண்ணிடலாம் பாருங்க. பேஸ் எது அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்ச் போர்ட்லயும் செக் பண்ணணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற இடத்துல ரைட்டு லெஃப்ட்ல மாத்தி கூட இது பண்ணலாம். இப்போ ரைட்ல தான் இருக்கு பேஸ், செக் பண்ண இதுவும் பேஸ் தான், இதுலயும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அது பேஸ் ஒயர் கொடுத்தாச்சுங்களா, ரெட் கலர் ஒயர் கொடுத்தாச்சு. இதுலயும் செக் பண்ணலாம் பாருங்க. நியூட்ரல் நல்லா பக்காவா வருது பாருங்க. இதுலயும் லைன் கொடுத்தாச்சு. அவங்களுக்கு வந்து போர்டுல எல்லா போர்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா லைன் கொடுத்தாச்சு, நியூட்ரல் வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் சொல்லிட்டாங்க, கஸ்டமரும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு சாக்கும் இல்லை, அவங்களுடைய ப்ராப்ளம் வந்து பாத்தீங்கன்னா சால்வ் ஆயிடுச்சு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா. அவங்களே சொல்லிட்டாங்க எர்த்திங் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாவே வந்து பாத்தீங்கன்னா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோல எந்த குறையா இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. MPR RO சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா தேவை, சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, அடுத்த போர்டுக்குள்ளேயும் செக் பண்ணியாச்சு. பேச வச்சுட்டு எல்லாமே எர்த்திங் செக் பண்றோம். எல்லாத்துலயுமே எர்த்திங் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது போல எர்த்திங் லைன் கொடுக்கறது ரொம்ப சேஃப்டி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா. தெரியாம கை வச்சாலும் இரும்பு பொருளா இருந்தாலும் சாக்கடிக்காம இருக்கும், எது வந்தாலும் சேஃப்டி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா. எர்த்திங் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு பாருங்க. நீங்க செக் பண்றதுனா ஒண்ணுமே இல்லை, பல்பு வோல்ட் எடுத்து நீங்க ஓனாவே செக் பண்ணிட்டு எல்லாமே ஓனாவே பண்ணலாம். ஒன்றும் பெரிய மேட்டரே இல்லை. வீடியோ பாருங்க, நீங்க மாட்டுன்னு பார்த்துட்டு நீங்க ஓனாவே பண்ணலாம், வீட்லயே பண்ணலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா எர்த்திங் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எர்த்திங் பண்றீங்கன்னா சேஃப்டி. மோர் welcome MPR RO.